வணக்கம். லால்குடி குறுவட்ட அளவிலான பள்ளிகளுக்கு இடையேயான கபடி போட்டி காணிக்கையநல்லூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற 19 வயதுக்கு உட்பட்ட பெண்களுக்கான கபடி போட்டியில் புனித பீட்டர் மேல்நிலைப் பள்ளி விரகாலூர் முதல் பரிசினை பெற்று வெற்றி பெற்றுள்ளது. மற்றும் 14 வயதுக்கு உட்பட்ட பெண்களுக்கான கபடி போட்டியில் புனித பீட்டர் மேல்நிலைப்பள்ளி விரகாலூர் இரண்டாம் பரிசினை பெற்று வெற்றி பெற்றுள்ளது. மற்றும் 14 வயது உட்பட்ட ஆண்களுக்கான கபடி போட்டியில் புனித பீட்டர் மேல்நிலைப்பள்ளி விரகாலூர் இரண்டாம் பரிசினை பெற்று வெற்றி பெற்றுள்ளது. வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு அரசு மேல்நிலைப்பள்ளி காணிக்கையநல்லூர் தாளாளர் மற்றும் லால்குடி குறுவட்ட உடற்கல்வி ஆசிரியர்கள் பாராட்டுகள் தெரிவித்தனர். இத்துடன் புனித பீட்டர் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் தேவ வரப்பிரசாதம் மற்றும் தாளாளர் தந்தை அகஸ்டின் இவருடன் சேர்ந்து உடற்கல்வி ஆசிரியர் லாரன்ஸ் ராயப்பன் மற்றும் ஜெனி பிளாரன்ஸ் இவர்களுடன் பயிற்சியாளர் அமுல் ஸ்போர்ட்ஸ் கிளப் சேர்மன் மணிமாறன் அனைவரும் உடனிருந்து பாராட்டுகளை தெரிவித்தனர். வெற்றி பெற்ற மாணவ மாணவிகள் திருச்சி மாவட்ட அளவில் நடைபெறும் போட்டியில் வெற்றி பெற்ற மாநில அளவில் போட்டியில் வெற்றி பெற்று அனைவரும் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக Ariyalur mavattam செய்தியாளர் SP Ravi.